Ukraine க்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வந்த அமெரிக்கா திடீர்னு சைடு மாறி Russia பக்கம் போயிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது Ukraine Russia போர் வந்து கடந்த சில ஆண்டுகளாக ரொம்ப தீவிரமாகவே நடந்து வருது. இப்படி இருக்க டொனால்ட் ட்ரம்ப்போடைய அந்த செகண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த பல கேள்வி என்னென்னா, Ukraine Russia போர் விவகாரத்தில் டொனால்ட் Trump எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்க போகிறார் அப்படின்றது. அவர் பைடன் ஓட அரசாங்கம் வந்து தொடர்ந்து Ukraine உக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆதரவாக இருந்து வந்தாங்க. தொடர்ந்து பயங்கரமான ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து பண்ணிட்டு வந்தாங்க, நம்மளால் பார்க்க முடிஞ்சது. பட் அதை தொடர்ந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு வந்த டொனால்ட் Trump வந்து அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஆரம்பமான முதல் வாரம் முதல் ஒரு ரெண்டு ஒன் ஆர் டூ வீக்ஸ் வரைக்கும் Ukraine உக்கு வந்து கொஞ்சம் ஆதரவாக பேசி வந்தார். பட் ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் ஆல் அவுட் Ukraine ஐ விட்டு இந்த போரை முற்றிலுமாக நிறுத்துங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அண்ட் அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக சொல்கிறது என்னென்னா, எங்களுடைய நாட்டுக்கு சில ப்ரையாரிட்டிஸ் இருக்குது, எங்களுக்கான செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ் இருக்குது, நாங்கள் எங்களுடைய உள்நாட்டு பிரச்சனைகளை தான் பார்க்க முடியுமே தவிர இந்த மாதிரியான ஐரோப்பாவில் நடக்கிற ஒரு போருக்கு எங்களால் பெரிய லெவலில் க கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு டொனால்ட் Trump. அது மட்டும் இல்லாமல் போர் நிறுத்தம் குறித்த ஒரு டேபிள் மீட்டில் நம்மெல்லாம் சந்திக்கலாம், Ukraine மற்றும் Russia வுக்கு மட்டும்தான் இதில் அனுமதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. தங்களுடைய நட்பு நாடான, அதாவது NATO நாடுகளில் இருக்கிற ஐரோப்பிய நாடுகள் இந்த ஒரு மீட்டிங்கில் கலந்துக்க வேண்டாம், நாங்கள் Ukraine மற்றும் Russia ட்ட மட்டுமே நாங்கள் நேரடியாக பேச விரும்புகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை டொனால்ட் Trump வந்து கொஞ்சம் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. அண்ட் இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். Ukraine உடைய அட்டாக்காக இருக்கட்டும், Ukraine ஓட டிஃபென்ஸ் எல்லாத்துக்குமே தொடர்ந்து ஃபண்ட் பண்ணிட்டு வந்த NATO நாடுகளில் இப்போது அமெரிக்கா பின்வாங்கியிருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுது. அதுவும் குறிப்பாக Ukraine உடைய இந்த டிஃபென்ஸுக்கு. இது வந்து Russia வுக்கு வந்து ஒரு ஒரு டெஃபினட்டாக ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். எதனால் அப்படின்னா, Zelensky வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வர்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Russia வந்து இந்த போரை நிறுத்தத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரல, இப்போதைக்கு டெம்பரரியாக ஒரு சீஸ் ஃபயர் தான், இந்த போர் இதோட முற்றிலுமாக அவங்க நிறுத்துவாங்களா அப்படின்றது வந்து தெரியல. Russia எதனால இந்த ஒரு டெம்பரரி சீஸ் ஃபயருக்கு ரொம்ப அடி போடுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இப்போ நிறைய சாங்ஷன்ஸ் இருக்குது, நிறையா தடைகள், பொருளாதார தடைகள் வந்து பல நாடுகள் விதிச்சிருக்காங்க. அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் Putin மற்றும் இந்த ரஷ்யன் கவர்மெண்ட் வந்து முற்றிலுமாக எய்ம் பண்ணிட்டுருக்காங்க. அதுக்காக தான் அந்த ஒரு சீஸ் ஃபயருக்கு வந்து Putin வந்து ஓகே சொல்கிறாரு. இதை வந்து பெரிய லெவலில் யாரும் நம்பிட வேணாம் அப்படின்ற அவருடைய இந்த ஒரு ட்ராமாவை யாரும் நம்பிட வேண்டாம் அப்படின்றதையும் Zelensky சொல்லியிருந்தார். அதனால Zelensky அண்மையில் ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, இனிமேல் இந்த போரில் நம்ம அமெரிக்காவை நம்புறது வந்து பெரிய லெவலில் நமக்கு பயன் அளிக்காது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இதனால ஐரோப்பிய நாடுகள் வந்து இதில் ஒன்று திரளணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையுமே அவர் வச்சிருந்தார். இப்படி இருக்க டொனால்ட் ட்ரம்ப்போடைய இந்த அறிக்கை அப்படின்றது Zelensky எதிர்பார்த்ததா அப்படின்னு இருந்தாலும் இது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவையை சந்திச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். எதனால் அப்படின்னா, Ukraine உக்கு பல நாடுகள் பெரிய லெவலில் ஃபண்டிங் கொடுத்துருந்தாலும் பெரும்பாலான ஃபண்டாக இருக்கட்டும் இல்லை அதிகபட்சம் Ukraine உடைய இந்த போருக்கு அதிக பட்சம் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணது வந்து அமெரிக்காவாக தான் இருக்குது. இப்படி இருக்க அமெரிக்காவோட இந்த ஃபண்டிங் அவங்க ஸ்டாப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும் பொழுது Ukraine வந்து இந்த போரை இதுக்கப்புறம் எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா இந்த போரை நிறுத்தாத பட்சத்தில் Ukraine வந்து ஒருவேளை இந்த போரை இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு நிலை வந்தால் Ukraine உக்கு வந்து இன்னும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். எதனால் அப்படின்னா அமெரிக்கா வந்து அவங்களுடைய ஃபண்டை நிறுத்துறாங்க அப்படின்றதுனால. ஸோ இப்போ Ukraine உக்கு there is no other choice அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நிறுத்தியிருக்காங்களோ அப்படின்னு ஜியோ பாலிட்டிக்ஸ் கமெண்டேட்டர்ஸ் நிறைய பேர் இதை சொல்லிட்டு வராங்க. அண்ட் Ukraine இந்த ஒரு பீஸ் டாக்கில் எப்படி பேச போகிறாங்க, அவங்களுடைய நிலைப்பாடு எந்த மாதிரியாக எடுத்து வைக்க போகிறாங்க, இல்லைனா இந்த போரை தொடங்க தொடர போகிறாங்களா, இல்லைனா இந்த சீஸ் ஃபயருக்கு அவங்க ஒத்துட்டு இருக்க போகிறாங்களா அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். And the same time Donald Trump உம் Putin உம் ரெண்டு பேரும் இணைகிற இந்த ஒரு சந்திப்பு வந்து இன்னும் பல விஷயங்களுக்கு தொடக்க புள்ளியாக இருக்கும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.